எடப்பாடி பழனிசாமி அவன்னா இன்னைக்கு தேனியில ரொம்ப வீர வசனம்லாம் பேசியிருக்கிறீங்க. சட்டமன்றத்துல எதிர்த்து வாக்களித்தார்னு சொல்றீங்க, அவர் துரோகம் பண்ணார்னு. நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள்ல முப்பது பேர் ஏன் உங்க மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு போயிட்டு கவர்னர் கிட்ட லெட்டர் கொடுத்தாங்க? அப்புறம் உங்களை முதலமைச்சராக உறுதுணையா கெஞ்சி கூத்தாடி அவரை உங்களை உங்களுக்கு ஆதரவு தர வச்சு முதலமைச்சரா அம்மாவின் ஆட்சி கவிழாம பாத்துக்கிட்டது யாரு? அவரு துரோகியா? என்ன நீங்க மைக் அடிச்சா இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிறீங்க? கட்சி இன்னைக்கும் அவர் வந்து பதவி ஆசையோ அவருக்கு வந்து தான் தான் முதலமைச்சர் ஆனோன்ற நிபந்தனையெல்லாம் எதுவுமே இல்லாம நிபந்தனை அற்று நாங்க ஒன்று சேரணும், கட்சி அனைவரும் ஒன்று சேரணும், அம்மாவின் ஆட்சி வந்து மலர செய்யணும். அம்மாவின் ஆட்சி என்னைக்குமே கவிழ்னத்துக்கு அவர் வந்து பாடுபட்டவர் கிடையாது. நீங்க வந்து முழு துரோகியில நீங்க தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறீங்க.